நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
அற்புதமாம் அவர் அன்பு, அண்டினோர் காக்கும் தூய அன்பு. அற்புதமாம் அவர் அன்பு, அண்டினோர் காக்கும் தூய அன்பு. இப்பூமியில் இவரை போல் அன்பர் எவருண்டு? மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் பின்பற்றுவேன். மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் பின்பற்றுவேன். எந்தன் இயேசு நல்லவர் என்றும் நடத்துவார். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிறவராய் இருக்கிறபடினால் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கப் போகிற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூற்றி ஆறாம் சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அவர் வருகிறார், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடு நியாயம் தீர்ப்பார். இந்த நியாய தீர்ப்பை குறித்து நாம் அதிகமாய் தியானித்திருக்கிறோம். இந்த நியாய தீர்ப்புகளுக்கு நான் பயப்படுகிறேன் என்று தாவீது தன்னுடைய அனுபவத்தில் எழுதுகிறார். இந்த உலகத்தின் நடவடிக்கைகளை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது நல்லவர்கள் அடிக்கப்படுகிறார்கள். நன்றாய் வாழ வேண்டும், லஞ்சம் வாங்காமல் பரிசுத்தமாய் கர்த்தருக்கென்று வாழ வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கிறவர்களுக்கு ஏராளமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வருகிறது. வாழ்நாளெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், கடனிலே வாழ்கிறார்கள். அவருடைய துயரம் சொல்லி மாளாது. ஆனால் அதற்கு புறம்பாய் வாழ்கிற சமுதாயத்தை ஏய்க்கிற மனிதர்கள் லஞ்சம், ஊழல், கோடி கோடியாய் சொத்து சேர்த்து கொண்டு ஜனத்தின் உயர்ந்த நிலையிலே அவர்கள் அமர்ந்து கொண்டு இவ்விதமாய் சட்டத்துக்கு புறம்பாய் வாழ்கிற அநேகர் சௌக்கியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே வாழ்ந்து அவர்கள் அப்படியே மரித்து போகிறார்கள். யாரும் அவர்களை ஒன்றும் பண்ண முடியவில்லை. நியாயமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் சமுதாயத்தின் அடிமட்டத்தில் தான் அவர்கள் இருக்க வேண்டியிருக்கிறது. இப்படியே உலக வாழ்க்கை நடந்து கொண்டே இருக்கிறது என்றால் தெய்வம் என்று ஒருவர் இருக்கிறாரா? அப்படி ஒருவேளை இருந்தால் அவர் அநீதியான கடவுள் அல்லவா? நல்லவர்களுக்கு வாழ்வில்லை, கெட்டவர்களுக்கு இந்த உலகத்தில் வாழ்வு இருக்கிறது என்றால், அப்படியே அவருடைய வாழ்க்கையும் முடிந்து போகிறது என்றால் ஆண்டவர் எங்கே என்கிற கேள்வி எல்லாருக்குள்ளும் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த வாழ்க்கை இதோடு போவதில்லை. அவர் வருகிறார். அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். நியாய தீர்ப்பு என்று ஒன்றை அவர் வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் அவர்கள் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது நாம் எல்லாரும் நியாயாசனத்தின் முன்பாய் வந்து நிற்க வேண்டுமே என்று ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். எல்லாருக்கும் ஒரு நியாய தீர்ப்பு இருக்கிறது. அது யாராக இருந்தாலும் சரி, நான் கிறிஸ்தவன் இல்லை, நான் உங்களுடைய மதத்தை சாரவில்லை, உங்களுடைய மதத்தை நான் வெறுக்கிறவன், என்னை எப்படி உங்கள் ஆண்டவர் நியாயம் தீர்க்கலாம் என்று ஒருவனும் கேட்க முடியாது. இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும் ஆதாம் ஏவாளிலிருந்து பிறந்தவர்கள். ஆதாம் ஏவாளை உருவாக்கியவர் நம்முடைய ஆண்டவராகிய தேவனாகிய கர்த்தர். ஆகவே அவருடைய நியாய தீர்ப்புக்கு இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும் கட்டுப்பட்டவர்கள். எல்லாம் ஒரு நாள் வந்து நிற்கணும். அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, ஆண்டவரை விளங்கி கொண்டோ விளங்கி கொள்ளாமலோ வாழ்ந்த அத்தனை பேரும் நியாய தீர்ப்பிலே வந்து நிற்க வேண்டும். எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது நாம் எல்லாரும் நியாயாசனத்தின் முன்பாய் வந்து நிற்க வேண்டுமே என்று. அந்த நியாய தீர்ப்பு ஒன்று இருக்கிறதுனால்தான் இங்கே நல்லவர்களாய் வாழ்ந்து ஆண்டவருக்காக வாழ்ந்து அடிபட்டு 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 நல்ல ஒரு வாழ்வு இல்லாமல் கடனிலே பிரச்சனையிலே வாழ்ந்து, ஆனால் நியாயமாய் கடைசி வரை தன்னுடைய பரிசுத்தத்தை பாதுகாத்து கொண்டு நியாயமாய் வாழ்ந்து மரித்தவர்களுக்கு ஆண்டவர் நியாய தீர்ப்பிலே அவர்களுக்கு பிரதிபலனை அவர் கொடுக்கிறார்.
ஆகவேதான் வெளிப்படுத்தின விசேஷம், இந்த வேதாகமத்தின் கடைசி புத்தகம், அந்த புத்தகத்தை எழுதி நிறைவு செய்யும் பொழுது அவர் சொன்னார், நான் வருகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவன் செய்த கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுக்கும்படி நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அவர் வருகிறார். வேதனையும் துன்பத்தையும் வருத்தத்தையும் அனுபவித்து கொண்டு இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு வந்த பிறகு நான் நியாயமாய் நடக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுத்த பிறகுதானே எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். உங்கள் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். நமக்கு ஒரு நல்ல நம்பிக்கை உண்டு. அவர் வருகிறார். அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அந்த நியாய தீர்ப்பிலே நாம் தைரியமாய் அவரை எதிர்கொள்ளும்படி, அங்கே வந்து நாம் நிற்கும்படிக்கு, தகுதி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு இங்கே நாம் வாழும் பொழுதே நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் உள்ள ஒரு மனிதன் கூட கெட்டு போய்விடக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனால் படைக்கப்பட்ட அத்தனை உயிர்களும் ஆண்டவருடையது. அதனுடைய முழு வேல்யூ அவருக்குத்தான் தெரியும். தான் பெத்த பிள்ளைகளைப் போல இருக்கிறவர்கள் நீங்களும் நானும். நாம் கெட்டுப்போய் நியாய தீர்ப்பிலே பங்கடைந்து அக்னி கடலிலே பங்கடைவது அவருக்கு பிரியமில்லை. ஒருவராவது கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக, நம்மை பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக கடவுளை காணக்கூடாத இறைவன் காணக்கூடிய விதத்தில் இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே அவர் அவதரித்தார். நமக்காகவே அவர் வாழ்ந்தார். அவரை போல ஒரு தெய்வம் இல்லை. அவரை போல நம்மை நேசிக்க ஒருவர் இல்லை. அவர் நமக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தார். உலகத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு அன்பு, உலகத்தில் வேறு யாரும் நமக்காக இப்படி செய்ய முடியாது. ஒருவேளை நல்லவன் ஒருவனுக்காக அவனுடைய நண்பன் ஒருவேளை தன் உயிரை, அதுவும் ஒருவேளை தன் உயிரை கொடுக்கலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக பலியானதினாலே அன்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. கடவுளின் அன்பு மகத்தானது. அந்த அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே அவருக்கு சொந்தமானவர்களாய் நாம் வாழ்ந்தால், அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நாம் வாழும் பொழுது நியாய தீர்ப்புக்கு பயப்பட தேவையில்லை. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அன்பே உருவான தெய்வம் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான். அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டிருக்கிறோமா? அவருடைய அன்பினால் நம்முடைய இருதயங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறதா? ஒரு புது வாழ்வின் அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த புது வாழ்வை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நியாய தீர்ப்புக்கு நாம் தப்பித்துக் கொள்வதற்கு, நியாய தீர்ப்பிலே நாம் ஆண்டவருடைய அன்பை பெறுவதற்கு, நியாய தீர்ப்பிலே தண்டனை பெற்றுக்கொள்ளாமல் அவருடைய அன்பளிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், அவருடைய அன்பை இந்த உலகத்தில் வாழும் பொழுதே நம்முடைய இருதயத்தை, அதாவது நம்முடைய வாழ்வை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் நம்மிடத்தில் கேட்கிற ஒரே ஒரு காரியம், என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன்னுடைய எளிய இந்த வாழ்க்கையை என் கையில் ஒப்புக்கொடு, நான் உனக்கு ஒரு புது வாழ்வை தருகிறேன். எல்லாரையும் போலத்தான் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த வாழ்விலே நம்முடைய இருதயத்திலே ஒரு பெரிய மாற்றம். அநேகர் சொல்வார்கள், கிறிஸ்தவர்கள் என்றாலே மதம் மாற்றுகிறவர்கள், அதற்குத்தான் அவர்கள் கிராமம் கிராமமாய் தெரு தெருவாய் வந்து ஊழியம் என்கிற பெயரிலே இதெல்லாம் செய்கிறார்கள், எதையாவது கொடுத்து நம்மை ஏமாற்றி மதத்தை மாற்றி விடுவதற்கு வந்திருக்கிறார்கள் என்று கிறிஸ்தவர்களை குறித்து ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல் அல்லது அப்படி ஒரு கற்பிதம் இருக்கிறது. தெரிந்துமே அப்படித்தான் சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இந்த வேதாகமத்தில் எங்கேயும் யாரையும் அவர் மதம் மாற்ற சொல்லவில்லை. மாறாக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம தான் மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், நிறத்தின் பெயரால் பிரிந்து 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 பல பிரிவினைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மேலே இருந்து உருவாக்கின ஆண்டவருக்கு இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மக்களையும் தன் பிள்ளைகளாகத்தான் அவர் பார்க்கிறார்.
ஆகவேதான் பூமி எல்லை எங்கும் உள்ளவர்களே, எஸ்கிமோக்கள் முதற்கொண்டு பூமி எல்லை எங்கும் இருக்கிறவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், ரட்சிக்கப்படுவீர்கள் என்று அவர் சொன்னார். வரப்போகிற மகா பெரிய தண்டனைக்கு நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் மத மாற்றம் அல்ல, மன மாற்றம் நமக்கு தேவை. நம்முடைய உள்ளத்திலே ஒரு மாறுதல் மாத்திரமல்ல, ஒரு புது வாழ்வின் அனுபவம் நமக்கு தேவை. அந்த புது வாழ்வை நமக்கு தருவதற்குத்தான் ஆண்டவர் மகா பெரிய ஒரு தியாகம் செய்தார். சிலுவையிலே ஆண்டவர் நமக்கு பதிலாக அவர் அடிக்கப்பட்டார். நம்முடைய சுமைகளை, நம்முடைய பாரங்களை, நம்முடைய பாவங்களை அவர் தன்மேல் சுமந்து கொண்டு நமக்கு ஒரு புது வாழ்வை அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். இனி பிறக்கப் போகிற குழந்தையினுடைய பாவத்திற்காய் கூட அவர் அன்றைக்கே அடிக்கப்பட்டு விட்டார். ஆனால் இந்த புது வாழ்வை நாம தான் போய் அவரிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் பிறக்கிறதுக்கு முன்னாலே என்னுடைய சகல பாவங்களுக்காகவும் ரத்தம் சிந்தினீங்களப்பா, என்மேல் வரவேண்டிய ஆக்கினை, தீர்ப்பு, தண்டனை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்களே, எனக்கு பதிலாக நீங்க அடிக்கப்பட்டீங்களே ஆண்டவரே, என் பாவங்களிலிருந்து என்னை மன்னித்து எனக்கு ஒரு புது வாழ்வின் அனுபவத்தை தாரும், எனக்கு ஒரு புது வாழ்வை தாங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் நீங்கள் கேட்பீர்கள். ஆனால் ஆண்டவர் மெய்யாகவே இந்த நிமிடத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த புது வாழ்வை, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு புது வாழ்வை உங்களுக்கு தர விரும்புகிறார். அது ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு, உலகம் தரக்கூடாத ஒரு மகிழ்ச்சி, ஒரு சமாதானம் நிறைந்த வாழ்வு, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு அருமையான வாழ்வு. பிரியமானவர்களே, கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, இந்த புது வாழ்வு எனக்கு தேவை என்று கேட்போமா? கண்களை மூடி ஆண்டவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே, என்னுடைய மனம் மாறணும்ப்பா, நான் மனம் திரும்பும்படியாய் வந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்வு, என்னுடைய மனது துக்கம் நிறைந்திருக்கிறது. பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய குடும்பத்திலே அமைதல் இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. என்னுடைய உள்ளத்திலே விசாரங்கள் பெருகி வருகிறது. என் பாவம் என்னை அழுத்துகிறது. விட வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் கெட்ட பழக்கங்களை என்னால் விட முடியவில்லை. போராடுகிறேன். ஆண்டவரே, இந்த வேளையில நீர் எனக்கென்று வைத்திருக்கிற அந்த புது வாழ்வை நான் பெற்றுக்கொள்ள எனக்கு நீங்க கிருபை தாருமப்பா. என் உள்ளத்தை உம்முடைய சமூகத்திலே தருகிறேன். என்னுடைய வாழ்வை உம் கைகளிலே ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் முழு பொறுப்பெடுத்துக்கொள், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.